கேட்காம போய் இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லி அவங்க எவ்வளவு அழுதுருப்பாங்க. இப்பவும் அவங்க என்ன செய்வாங்க, அந்த நாட்கள் வரும் பொழுது அழுது கொண்டே இருப்பாங்க. சரியா? நம்ம அப்பா அம்மா நமக்காக நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அவங்க பேச்ச கேட்கணும். சொல்லுங்க, எல்லாம் கையை வச்சு சொல்லுங்க, நான் அப்பா அம்மா பேச்ச கேட்க மாட்டேன். நான் அப்பா அம்மா பேச்ச கேட்பேன். சொல்லுங்க, ஏசப்பா எங்க அப்பா அம்மா பேச்ச நான் கேட்பேன். அந்த வசனத்தை எல்லாம் திரும்பி சொல்லலாமா? பிள்ளைகளே, உங்களை பெற்றாருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது. கொலோசேயர் 3:20. சரி, ஒரே ஒரு பாட்டு போட்டுடலாமா?